பாவங்கள் மன நிம்மதியை சீர்குலைத்து விடும் என்றால், பாவங்களில் ஒரு பாவம்தான் இந்த இசையோடு சினிமாவோடு ஒன்றர கலந்து விடுவது. அது நீங்க கலந்தாலும் பாவம்தான். உங்களோட பிள்ளைகள், உங்களுக்கு அமானிதமாக வழங்கப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்கவில்லை என்றால் அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு குடும்பத்தை தந்திருப்பது இந்த உலகத்தில் சொகுசாக நிம்மதியாக சாப்பிட்டு குடித்துவிட்டு ஹராத்திலே ஈடுபட்டு விட்டு ரசித்துவிட்டு சினிமா ஆபாசங்களை பார்த்துவிட்டு கூட்டமாக குடும்பமாக இருந்து கும்மாளம் அடித்துவிட்டு ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிட்டு செல்வதற்காக அல்ல. ஹராத்திலிருந்து பாவங்களிலிருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்துக்கு கொண்டு போவதற்குத்தான் குடும்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானே தவிர நீங்கள் நினைத்தபடி உங்கள் குடும்பத்தை நடாத்தி செல்ல முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பாவங்கள் குடும்பத்தில் ஊடுருவிவிட்டால், இந்த பாவங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளிடத்திலே ஊடுருவிவிட்டால், இந்த வீட்டிலும் உங்கள் குழந்தைகளிடத்திலும் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் மனைவி மக்களிடத்திலும் நிம்மதி பறிபோய்விடும், நிம்மதி சீர்குலைந்து விடும். உங்களுக்கு நிம்மதி பறிபோனா உங்களோட குடும்பத்துக்கு அது நிம்மதியாக இருக்க கூடாது. பாப்பா டென்ஷனோட இந்த அம்மா டென்ஷனோட அம்மா நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்களா? பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருப்பாங்களா? கணவன் குடிக்கு அடிமையாகிவிட்டால் அவன் குடிக்கிறதுக்கு பாவம் கிடைக்கும், ஆனால் அந்த குடியால் அந்த குடும்பமே சீரழிந்து விடும். பார்க்கிறோமா இல்லையா? குடும்பத்தில் நிம்மதி அழிந்து போதா இல்லையா? நீங்க குடிக்கிறீங்க, நீங்க உங்களோட வாழ்க்கையை பார்த்துக்கண்டு யாரும் விடுறதில்லை. ஏன் நீங்க குடிக்காதீங்க, சிகரெட் குடிக்காதீங்க, நீங்க மதுபானம் அருந்தாதீங்கன்றா ஏன் சொல்றாங்க தாய்மார்கள்? உங்களால் பிள்ளைகள் நாசமாகிவிடும், எனது எதிர்காலம் நாசமாகிவிடும், குடும்பத்தினுடைய கட்டுக்கோப்பு நாசமாகிவிடும். சில பொழுது குடிவெறியோடு வந்து மனைவியை தொடுவதற்கு பதிலாக மகளை தொட்ட வரலாறுகள், சம்பவங்களை கண்கூடாக இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் குடி? இஸ்லாமிய பெயரை வைத்துக் கொள்கிறார்கள், அப்துல்லா என்று பெயரை வைத்துக் கொள்கிறார்கள், குடிக்கிறார்கள், அவர்களுடைய நிம்மதியையும் சீர்குலைத்து விடுகிறார்கள், குடும்பத்தினுடைய நிம்மதியையும் சீர்குலைத்து விடுகிறார்கள். அப்ப இசை, சினிமா, விபச்சாரம், மதுபானம் இதுவும் எங்களது நிம்மதியை சீர்குலைத்து விடும். அன்புக்குரிய சகோதரிகளே, மதுப்பாவனை இதுவும் நிம்மதியை சீர்குலைத்து விடும். நான் சொல்லுகிற அந்த பாவங்கள் உங்கள் நிம்மதியை மட்டுமல்ல, உங்களை சார்ந்திருக்கிற உங்கள் பெற்றோர்களுடைய நிம்மதி, உங்கள் தாய் தந்தையர்களுடைய நிம்மதி, யாருக்காக நீங்கள் கையேந்தி பிரார்த்திக்க வேண்டுமோ அந்த தாய் தந்தையர்கள், அந்த உம்மா வாப்பாவுக்காக நீங்கள் பிரார்த்திப்பதற்கு பதிலாக பாவங்களை அந்த தாய் தந்தையர்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறீர்கள் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அதன் மூலமாக தாய் தந்தையர்களுடைய நிம்மதியை இழக்கச் செய்கிறீர்கள்.
உங்கள் மனை மக்களுடைய நிம்மதி இழக்கச் செய்கிறீர்கள், குடும்பத்தின் நிம்மதி இழக்கச் செய்கிறீர்கள். ஒரு மனிதன் மதுபானத்துக்கு அடிமையாகிவிட்டால் அவனுடைய பொருளாதாரம் வீணாகும். வீண் விரயம் அல்லாஹ் விரும்புவதில்லை. வீண் விரயத்தை அல்லாஹு தாலா ஹராமாக்கி வைத்திருக்கிறான். வீண் விரயம் வந்துவிட்டாலும் மன நிம்மதி போய்விடும். வீண் விரயமும் செய்வது ஹராம். அந்த வீண் விரயம் எதற்காக செய்யப்படுகிறது? ஒரு ஹராத்துக்காக. காசு பணத்தை செலவழிக்கிறாங்க, வீணா செலவழிக்கிறாங்க, மதுபானம் குடிக்கிறாங்கண்டா அந்த வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் போய்விடும், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போய்விடும், பிஞ்சு குழந்தைகளினுடைய இதயம் பாதிக்கப்படும். அவர் குடித்து விட்டால் அவர் சுயநினைவில் இருக்க மாட்டார். அவர் பேசுகிற வார்த்தையால் பிஞ்சு உள்ளம் பாதிக்கப்படும், பிஞ்சு இதயம் பாதிக்கப்படும், மனைவியினுடைய இதயம் பாதிக்கப்படும், பெற்ற தாயினுடைய இதயம் பாதிக்கப்படும். பாதிக்கப்பட்டு விட்டால் அவர்களுடைய பிரார்த்தனை எப்படி பெற்றுக்கொள்வது? தாயினுடைய பதுவாவுக்கு ஆளாகிவிடக்கூடாது, தந்தையினுடைய பதுவாவிற்கு ஆளாகிவிடக்கூடாது சகோதரிகளே. அப்ப எனவே இப்படி ஒரு மனிதன் குடிக்க அடிமையாகிவிட்டான் என்றால் அவன் அவனுக்கும் அநியாயம் செய்கிறான், அவன் அவரது குடும்பத்துக்கும் அநியாயம் செய்கிறான். அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் மதுபானம் ஹராம். அது நீங்கள் பீடியாக இருந்தாலும் சிகரெட்டாக இருந்தாலும், சில பொழுது இந்த மூக்குத்தூள் என்ற ஒன்றை பயன்படுத்துகிறார்கள். அது மூக்குக்கு பயன்படுத்தினாலும் ஹராம், அது வாய்க்குள்ளே வைத்தாலும் ஹராம். அதே போன்றுதான் வெற்றிலை என்று பயன்படுத்துகிறார்கள். பாக்கு சுண்ணாம்பு இது கலவனாக போட்டு அதையும் பயன்படுத்துகிறார்கள், அதுவும் ஹராம். அதனால் உங்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்கிறீர்கள். மதுபானத்தினால் நீங்கள் உங்களை மெல்ல மெல்ல தற்கொலை செய்து கொள்கிறீர்கள். உங்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள். தற்கொலை ஹராம். அது நேரடியாக செய்தாலும் ஹராம், மெது மெதுவாக செஞ்சாலும். வெற்றிலை சுண்ணாம்பு போயிலை பயன்படுத்தப்பட்டு நீங்கள் அதை சாப்பிடுகிறீர்கள் என்றால் அதுவும் ஹராம் தான், அதுவும் கூடாது, அதுவும் மதுபானத்துக்குள்ளே வரும். அதையும் தொடர்ந்து பயன்படுத்தினால் நீங்கள் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கிறீர்கள். நாளடைவில் புற்றுநோய், நாளடைவில் அந்த நோய் இந்த நோய் என்று வருகிறது என்றால் நீங்கள் உங்களை மெதுமெதுவாக தற்கொலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பெண்கள் என்றால் அல்லது வயது முதிர்ந்து விட்டால் வெற்றிலையெல்லாம் ஹலால் நினைச்சிடாதீங்க, அது கூடாது. எதுவெல்லாம் உடலுக்கு தீங்கிழைக்குமோ, உடலுக்கு எதெல்லாம் கேடு விளைவிக்குமோ, எதெல்லாம் இஸ்லாம் கொஞ்சம் போதை கூடுதலான போதை என்று கொஞ்சம் கூடுதல் என்று சொல்லியிருக்கிறதோ எல்லாம் ஹராம். வலா துல்கூ பிஐதீக்கும் இல தஹ்லுகா, நீங்கள் உங்களை அழிவுக்குள்ளே போட்டுக் கொள்ளாதீர்கள். உங்களை நீங்கள் அழிவுக்குள்ளே போட்டுக் கொள்ளாதீர்கள். நீங்க அழிவுக்குள்ளே போட்டுக்கொள்றண்டா உங்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் மன நிம்மதியை சீர்குலைத்து விடாதீர்கள். உங்கள் ஆன்மாவை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் உடலை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள்.
நீங்க சாப்பிடுங்க, குடிங்க, வீண் விரயம் செய்யாதீர்கள். நீங்க வீண் விரயம் செய்யாதீர்கள், அது ஹராம். நீங்க மதுபானத்துக்கு செலவழிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் ஹராம். அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரர்களே, தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று சர்வசாதாரணமாக இன்று மதுபானம் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் நிம்மதி கிடைக்கிறது என்று மனிதன் நினைப்பான். நான் சொன்னது போன்றுதான் நஞ்சூட்டப்பட்ட சுவையான உணவு அந்த நேரத்தில் ருசிக்கும், பின்னால் அதனுடைய பாதிப்பை அது உங்களுக்கு காட்டும். அப்பொழுது உங்கள் மன நிம்மதி பறிபோகும். உங்களது மன நிம்மதி பறிக்கப்பட்டு நீங்கள் இந்த உலகத்திலே மன நிம்மதியற்றவர்களாக, உங்களை சார்ந்திருக்கிற குடும்பமும் பிள்ளைகளும் மன நிம்மதியற்றவர்களாக வாழ்வார்கள்.